இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் நன்றி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது, ஒரு தனிநபர் கார் வாங்கும்போது அந்த காரு வாங்குறது நல்லதா இல்லை ரெண்டல் கார் யூஸ் பண்ணுறது நல்லதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். Share and subscribe. Passenger காருடைய ஆவரேஜ் வேல்யூ இந்தியாவில் நம்ம பார்த்தோம்னா பதினொன்று புள்ளி அஞ்சு லட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவில். நம்ம கேஸ் ஸ்டடிக்காக ஒரு எட்டு லட்ச ரூபான்னு கணக்கு எடுத்துக்குவோங்க. ஆவரேஜாக ஒரு பேசஞ்சர் கார் இந்தியாவில் பத்தாயிரம் கிலோமீட்டர்லேருந்து பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஒரு வருஷத்துக்கு ஓடுதுன்னு சர்வே ரிப்போர்ட் சொல்லுதுங்க. நம்ம ஒரு பன்னெண்டாயிரமாக எடுத்துக்குவோம். ஆவரேஜ் ஃபியூல் காஸ்ட்டு அதே மாதிரி சிட்டி வைஸில் பதினாலுலேருந்து பதினாறு கிலோமீட்டருங்கிறாங்க. நம்ம அவுட்ரு சிட்டி எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோமீட்டர்னு கன்சிடர் பண்ணுவோம். இந்த கேஸ் ஸ்டடியில் காரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடுதுங்கிறத நம்ம கணக்கு எடுத்திருக்கோம். ஒரு லிட்ரு நூற்றி பதினோரு ரூபானா அறுநூற்றி பதினாறு லிட்டருக்கு ஃபியூல் காஸ்ட்டு அறுபத்தி ஏழாயிரரூவா கிட்ட வருதுங்க. வண்டிக்கு ஒரு வருஷத்துக்கு maintenance cost three to five percentage சொல்கிறாங்க. நம்ம ஃபோர் பர்சன்டேஜ் கன்சிடர் பண்ணோம்னா எட்டு லட்ச ரூபாய்க்கு முப்பத்தி ரெண்டாயிரரூவா மெயின்டெனன்ஸ் காஸ்ட் ஆகுது. இப்போ நீங்கள் வண்டிக்கு டிரைவர் போட்டு ஓட்டுறதா வச்சுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து நாற்பதாயிரரூவா செலவாகுங்க ஒரு வருஷத்துக்கு. நம்ம ஆவரேஜாக ஒரு தேர்ட்டி தௌசண்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம் கணக்கில். இப்போ காரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் காஸ்ட் கால்குலேட் பண்ணோம்னா ஃபியூவல் காஸ்ட்டு அறுபத்தி ஏழாயிரரூவா, மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு முப்பத்தி ரெண்டாயிரரூவா, டிரைவர் அமௌண்ட்டு முப்பதாயிரரூவா, டோல் அமௌண்ட்டு ஒரு ஆறாயிரரூவா ரஃபாக எடுத்துக்குவோம். டோட்டலாக ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா தேவைப்படுது. அப்படின்னா ஒரு கிலோமீட்டருக்கு பதினோரு ரூபா இருபத்தஞ்சி பைசா செலவாகுதுங்க. நண்பர்களே, இப்போ தமிழ்நாட்டில் car rental per kilometre range வந்து பதிமூணு ரூபாலேருந்து இருபது ரூபா போகுதுங்க. ஸோ நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்கள். ஒரு எட்டு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் சிக்ஸ் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு நாற்பத்தெட்டாயிரரூவா வரும். அதையும் சேர்த்தா உங்களுடைய காஸ்ட் எங்கேயோ போகும். இந்த நிலமையில பேசஞ்சர் கார் வாங்குறவங்க லோன் போட்டு வாங்குறாங்க, அவங்க நிலமை என்ன ஆகும் அப்படிங்கிறத யோசிங்க. கார் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல தடவை யோசிங்க. உங்களுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் இயர்லி தேவைப்படுது அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு வாங்க. இதே நீங்கள் பிளான் பண்ணி பண்ணுறதா இருந்தால் பதிமூணு ரூபாலேருந்து பதினஞ்சு ரூபாக்குள்ளே வித்தவுட் எயிட் லேக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் உங்களுடைய ட்ராவல் ஜேர்னியை சந்தோஷமாக ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் மகிழ்ச்சியாக தெரிஞ்சுக்கிறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு normal middle class family car வாங்குறதோட காரை ரெண்டலுக்கு ஹையர் பண்ணுறது தான் பெட்டராக இருக்கும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. நீங்கள் பார்க்கறது இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.